ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நாங்கள் சிக்கன் பண்ணதுனால இதோட இன்க்ரீடியன்ட் மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு ரெட் சில்லி காஷ்மீரி பவுட்ரு வேணும், அப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரெட் கலரில் இன்னும் தேவைன்னா வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் red chilli powder, Kashmir and colour powder. நாங்கள் இதெல்லாம் காமிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், இதை நல்லா வந்து ஸ்டஃப் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து 1 hour chicken வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எடுத்து வெளியே வச்சு நெக்ஸ்ட்டு வந்து 2 தக்காளி, 2 கேப்சிகம், 5 பல்லாரி. இந்த 5 பல்லாரியும் வச்சதுக்கப்புறம் எதுக்குன்னா இதோட கொழுப்பு ஒரு சூப் மாதிரி வரும், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கான இதை அப்படியே வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ இதை உள்ளே வைக்கிறோம். இது வச்சாச்சு. இதோட இந்த குழம்பெல்லாம் ஊற்றிடலாம். நல்லா இதை நல்லா அமுத்தி உள்ளே வைக்கணும். இதை வந்து நம்ம வந்து 7 விசிலுக்கு வைக்கணும். வாங்க, இப்போ நம்ம குக்கர் மூடியை வச்சு மூடலாம். இது வந்து நல்லா மணமாக இருக்க நம்ம கருவேப்பிலையும் அது நெக்ஸ்ட்டு கொத்தமல்லியும் இப்போ போடுறோம். இதெல்லாம் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அந்த சூப்பு ஒரு சாஸ் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் உள்ளே ஸ்டஃப் பண்ணிட்டு குக்கர் மூடி வச்சு இப்போ நம்ம மூட போகிறோம். இதை வந்து 7 விசிலுக்கு வைக்கணும். என்ன வைக்க முடியல. நாம் இப்போ வந்து இந்த குக்கரை வந்து இப்போ மூடலாம். இப்போ வந்து இப்போ மூடலாம். இப்போ வந்து இதை நல்லா மூடிக்கலாம். இதை மூடியாச்சு. இப்போ நம்ம வந்து விசில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து லைட்டரை வந்து வச்சுக்கலாம். இதை வந்து 7 விசிலுக்கு வைக்கணும். ஏன்னா ஆஃப் ஆயிடுச்சு ஏதோ. எரியவே மாட்டேங்கி. இது வந்து 7 விசிலுக்கு வைக்கணும். 7 விசிலுக்கு அப்புறம் நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஃபஸ்ட்டு விசில் அடிக்க போகுது. அடிக்க போகுது.
சீக்கிரம். ஃப்ரெண்ட்ஸ், விசில் அடிச்சிருச்சு. 7 விசில் வச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸ்மெல்லாக நல்லா வருது. ஓப்பன் பண்ணலாம். நம்ம இப்போ எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ சூப்பர்! இதோ இன்னும் இருக்கு பாருங்க அந்த சூப்பு எவ்வளோ சூப்பராக இருக்கு. சாப்பிடணும் போல இருக்கு எனக்கு. இந்த சூப்பும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதோட கொழுப்புலாம் ஒழுகி ஒழுகி வரும். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இது வரைக்கும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொன்னது சும்மா தான். இப்போ அந்த சூப்பு இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. திருப்பி பார்த்தாலும் சூப்பராக இருக்குது. உள்ள தக்காளி எல்லாம் நல்லா வந்திருக்கு. ஸ்டஃப் எல்லாம் அங்கே பாருங்கள். ஆனால் லைட்டாக தொட்டு சுடுதே, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் அந்த சூப்பு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீடியோ பெறுது உங்கள் ரெவின். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.